2 வாரத்துக்கு முன்னாடி வாங்கின கீ செயின் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் உள்ள கரடி பொம்மைலாம் பிஞ்சிட்டு போயிருச்சுங்க. நம்மளோட 3D printer இருக்குல்ல, அதில் பிரிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்புவோட மேக்கர் வேர்ல்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டேங்க. அதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும், அதை கஸ்டமைஸும் வந்து பண்ணிக்கலாம். அதில் ஒரு கீ செயின் மாடல் வந்து பார்த்தேன், அதை அப்படியே கஸ்டமைஸ் வந்து கொடுத்துக்கிட்டேங்க. அதில் நம்ம நேமை மட்டும் மாற்றி அப்படியே பிரிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டேன். அதில் டெக்ஸ்ட்டோட சைஸு, ஃபாண்ட்டு, அது மாதிரி எதுனாலும் நம்ம வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து விஜய்னு வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் வந்து கொடுத்தேன். அவ்வளோதான், நம்ம கீ செயின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து டவுன்லோடு வந்து நம்ம என்ன பிரிண்டர் வச்சுருக்கோமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அப்படியே டவுன்லோடு வந்து பண்ணிவிட்டு அந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணிக்கணும். அந்த சேவான ஃபைலை வந்து பேம்பு ஸ்டுடியோவில் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அப்போனா தான் வந்து நம்ம பிரிண்ட் பண்ண கொடுக்க முடியும் பிரிண்டருக்கு. அதை எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. அப்படியே வந்து ஸ்லைஸ் பிளேட்டுன்னு இருக்கும், அதை கொடுத்தோம் அப்படின்னா அது எவ்வளோ நேரத்தில் பிரிண்ட் ஆகும், எவ்வளோ ஃபிலமெண்ட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து சொல்லிடும். அதை வந்து பிரிண்ட் பிளேட்டில் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம பிரிண்டருக்கு வந்து அப்படியே சென்ட் பண்ணிடும். அப்படியே கலர் எல்லாத்தையும் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு சென்ட் கொடுக்கணுங்க. நான் என்ன கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிட்டேன். அப்படியே சென்ட் வந்து கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதான், பிரிண்டருக்கு வந்து அது போயிடும். அங்கே டவுன்லோட் ஆகிட்டு அப்படியே பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். பாருங்கள், அதில் வந்து விஜய்னு வந்துருச்சு. சரி, அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. பிரிண்டருக்கு வந்து போய் அது பிரிண்ட் பண்ணுறதை பார்க்குறதுக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டுட்டு அப்படியே பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் ப்ளூ கலரும் நடுவில் வந்து ஒயிட் கலரும் கொடுத்துருந்தேன். அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒவ்வொரு லேயர் பை லேயராக வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து அந்த ஒயிட் கலர் வரப்போ தான் தெரிஞ்சிச்சு நம்ம நேம் வந்து கரெக்டாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரிண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து அழகாக தந்துருச்சுங்க. அதை எடுத்து பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிரிண்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், சின்னதாக தான் பிரிண்ட் பண்ணியிருந்தேன். இதுனா ஒரு அரை மணி நேரத்தில் பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சு. அதுக்கடுத்து விலங்கோட பாதத்தை வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகோ மாதிரி இருந்துச்சா அதை வந்து கொடுத்தேன். இந்த டிசைனை ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கடுத்து 3D பிரிண்டர்லேயே பிரிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த பாதம் வந்து ஒயிட் கலர்லையும் மேலே வந்து ப்ரௌன் கலர்லையும் இருக்கிற மாதிரி வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துருந்தேன். அதையுமே சூப்பராக பிரிண்ட் பண்ணி தந்துருச்சுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க அந்த டிசைன். இதையும் கீ செயினில் ஒரு பார்ட்டாக வந்து தொங்க விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு நாய்க்குட்டியை வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்குட்டியை வந்து அந்த பலூனில் மடித்து செய்வாங்களா அந்த மாதிரி உள்ளது. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உடனே வந்து கொடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக தான் கொடுத்தேன். இது எல்லாமே 25 நிமிஷத்துலேயே முடிகிற மாதிரி. அதுக்கடுத்து என்னோட நேமையே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது நம்ம ஏதாவது ஆஃபீஸில் இருந்தோம் அப்படின்னா அதை வந்து ஒட்டி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் சோத்தில் அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. நம்ம நிறையா கீ செயின் வந்து சின்ன சின்னதாக ரெடி பண்ணிக்கிட்டோம். இது எல்லாமே அந்த பார்ட் பார்ட்டாக வந்து தொங்க விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு கீழே வந்து மெயினாக இருக்கிற மாதிரி அந்த நாய்க்குட்டியை வந்து தொங்க விட்டுட்டு மேலே வந்து பாதம், அதுக்கடுத்து மேலே வந்து நம்மளோட நேம், இந்த மாதிரி வந்து அழகாக வந்து கொடுத்துக்கிட்டேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது நான் டிசைன் வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.